ஐயா, ஒரு சின்ன வயசு பசங்க தப்பு பண்ணிட்டு அது தான் தப்புன்னு தெரிஞ்சு ஐயா கிட்ட வந்து அதுக்காக ரொம்ப வருந்தி அழுதுருக்காங்களா? அப்படி அழுதவங்களுக்கு என்ன ஐயா அறிவுரை சொல்லியிருக்காங்க ஐயா?
சிறு வயது நீங்கள் எப்படி எதை மென்ஷன் பண்ணுறீங்கன்னு தெரியல. இளம் பெண்ணுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது என் முன்னால் நடந்த கதை. ஒரு தாய் தகப்பன், ஒரு இளம் பெண், கல்லூரிக்கு போய்கிட்டு இருந்த பெண், 3 பேரும் வர்றாங்க. தாய் தகப்பன் வந்து சுவாமிகிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணு விடாமல் அழுதுகிட்டே இருக்கா, கடந்த ஒரு மாதமாக 2 மாதமாக பார்த்தீங்கன்னா விடாமல் அழுதுகிட்டே இருக்கா, காலேஜுக்கும் போக மறுக்கிறா. சரி உடம்பு தான் முடியலையோ டாக்டர்கிட்ட வா கூட்டு போகிறேன்னு சொன்னால் டாக்டர்கிட்டே வர மாட்டேங்கிறா, வீட்டை விட்டு எங்கேயுமே வர மாட்டேங்கிறா, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறா, சரியாக தூங்க மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவன் அந்த பொண்ணு முகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக வீங்கிருக்கு, அழுது அழுது வீங்கிருக்கு. சுவாமி மெதுவாக என்ன பண்ணார், அதை கேட்டுட்டு அங்கே இருந்த மற்ற டிவோட்டிஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பிரசாதம் எடுத்து கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் ராமா ராமான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறார். நான் மட்டும் இருக்கேன், நான் இருக்கிறத பற்றி சாமி கவலைப்படலை. எல்லாரும் போனதுக்கப்புறம் சாமியே கதவை பூட்டுறார். கதவை பூட்டிட்டு உள்ளே வந்து உட்கார்றாரு. உள்ளே வந்து உட்காந்துட்டு அந்த பொண்ணையே பார்க்குறாரு. சாமியே தன்னை பார்க்குறத உணர்ந்த அந்த பொண்ணு இன்னும் வேகமாக அழுறா, விம்மி விம்மி அழுறா. இவங்க தாய் தகப்பனை வந்து அவளை சமாதானப்படுத்திக்க முயற்சி பண்ணுறாங்க. வேண்டான்னு கையை காட்டுறாரு, நீங்கள் விட்டுருங்க அலட்டுன்னு சொல்கிற மாதிரி கையை காட்டி அவங்க அமைதிப்படுத்துகிறார். இப்போ கொஞ்ச நேரம் ரொம்ப விம்மி அழுறா. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தன்னை தானே சாந்தப்படுத்திக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கா. அவர்கிட்ட சாமி மெதுவாக கேட்குறார், சிரித்து கொஞ்சம் இதமாக ஒரு புன்னகையோடு கேட்குறார், காப்பி குடிக்கலாமாமான்னு கேட்குறார். அவள் மெதுவாக சரி சாமிங்கிறாப்புல. பார்த்தசாரதி எங்களுக்கு காப்பி வரட்டும், உடுப்பி ஹோட்டலேருந்து காப்பி வரட்டுங்கிறார். நான் போய் காப்பி வாங்கிட்டு வர்றேன். சாமிக்கு 2 கப் காஃபி, அவங்களுக்கு ஒரு 3 கப்பு, என் முன்னால் ஒரு கப்பு, 4 கப்பையும் எடுத்து வச்சாச்சு. காப்பி குடித்து முடித்த உடனே நான் டபராக்களை கொண்டு திருப்பி கொடுக்கறதுக்கு போகிறேன். வந்ததுக்கப்புறம் சாமி மறுபடியும் அப்படியே உட்காந்துருக்காரு. மறுபடியும் அந்த அம்மா சாமி அவளையே பார்க்க பார்க்க அந்த அவள் கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சுவாமி திடீர்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கு ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்து சொல்கிறார். ஆத்மா புனிதமானது, ஆத்மா அழிவற்றது, ஆத்மாவை யாரும் களங்கப்படுத்த முடியாது, கரப்படுத்த முடியாது, ஆத்மா எப்பயுமே புனிதமானது.
அப்படின்னு அந்த சமஸ்கிருத ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்கிறார். இதை கேட்ட உடனே அவளுடைய கதறல் ரொம்ப வேகமாக கதறா, கண்ணீர் வடிக்கிறா, அப்படி கேவி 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 அழுகுறா. மறுபடியும் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக போகுது. சாமி ஒன்றும் இல்லை, சிகரெட் பிடிச்சிட்டே இருக்காரு, மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு இருக்காரு. அவளையே பார்க்குறாரு. பார்த்த உடனே கொஞ்சம் சமாதானமாகறா. மறுபடியும் சாமி இதே ஸ்லோகத்தை சொல்கிறார், இதே மாதிரி அர்த்தத்தை சொல்கிறார். சொன்ன உடனே மறுபடியும் அவ வெடிச்சு சொல்கிறா, சாமி நான் நாசமாயிட்டேன் சாமி, நான் என்னுடைய கற்பை இழந்துட்டேன் சாமி, எனக்கு தெரியல சாமி, நான் தற்கொலை படிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் முடியல சாமி, நான் சாகிறதுக்கு முடியல, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல சாமி அப்படின்னு சொல்லி கதறும்போது சாமி மறுபடியும் இதே இதை சொல்கிறாரு. சொல்லிட்டு கடைசி என்ன சொல்கிறாரு, அந்த புனிதமான ஆத்மாமா நீ எந்த பாவமும் நீ பண்ணலை, நீ அந்த புனிதமான ஆத்மா, உன்னை யாரும் கரப்படுத்த முடியாது, கரப்படுத்தலை, எதுவுமே உனக்கு நடக்காது, நடக்க விட மாட்டாரு அப்பா, நீ எப்பயுமே புனிதமானவள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பழச பூரா மறந்துரு, எப்பயுமே நீ புனிதமானவள் அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறாரு. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, சுவாமி இந்த டீட்டெயில்ஸ்குள்ளே எதுவுமே போகல, யார், எங்கே, என்ன, எப்படி, இந்த மாதிரி அசிங்கமான கேள்விகள் எதுவுமே அவட்ட கேட்கல. ஆனால் அந்த பொண்ணுக்கு ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை, இதை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சி வைக்கிறார். இந்த தவறுகள், இது தவறுகளா இல்லாட்டா it so happen so that she could come over to Swami. அதனால தான் சுவாமிகிட்ட வர முடிஞ்சது. அவரால் வர முடிஞ்சதுனால ஆத்மானு என்னன்னு தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கை வந்து எப்படி, அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நான் பார்க்கல நான், அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது வந்து கண்டிப்பாக நல்லா தான் இருந்திருக்கும். ஏன்னா சாமிகிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வாங்கிட்டு போயிருக்கா, புனிதமானவள்னு ஒரு வார்த்தையை வாங்கிட்டு போயிருக்கா. ஸோ அவள் புனிதமானவளை தான் இருந்திருக்கணும், புனிதமானவளை தான் இருந்திருப்பா. ஆனால் இவ்வளவு சமாச்சாரங்களை வந்து எவ்வளவு சாதாரணமாக, இது வந்து மானிட காரியம் கிடையாது. இதே வந்து ஒரு சொந்தக்காரங்கிட்டையோ இல்லை தாய் தகப்பன்கிட்ட சொல்லியிருந்தா என்ன மாதிரிலாம் நடந்திருக்கும். இதே தாய் தகப்பன் கூட போகும்போது ஒரு தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த வரும்போது இருந்த ஆன்சைட்டி முகத்தில் கிடையாது, அந்த அம்மா முகத்துலையும் சரி, அந்த ஐயா முகத்துலையும் சரி, அந்த ஒரு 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 சாந்தமாக தான் போனாங்க. அது வரைக்கும் அவங்கள சாமி இருக்க வச்சார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்கள இருக்க வச்சார், இருக்க வச்சு தான் அனுப்பிச்சி வச்சார். ஸோ இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடியவங்களை வந்து மன்னிக்கிறது இல்லை, அவங்கள அந்த தவறுகளிலிருந்து விடுபட்டு வெளியே கொண்டு வந்து அவங்கள ஒரு வாழ்க்கை, அந்த சீரான வாழ்க்கையில் கொண்டு போய் சேர்க்கறது சாமி தான். இந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறதுக்கு காரணமே ஞானிகள்கிட்ட வரணுங்கிறதுக்காகத்தான். அது ரொம்ப பெரிய கொடூரமான ஒரு விஷயம்னு நினச்சா அதனால சாமிகிட்ட வந்தா, அதனாலேயே சொல்றாரு ஆத்மா புனிதமானது, நீ அந்த புனிதமான ஆத்மான்னு.
தவறுகள்னு சாமி எதையுமே எடுக்கிறது இல்லை. ஏன்னா சாமி சொல்கிறது வந்து, whatever happens, happens by the will of my father. My father is the doer of all things. Everything happens, happens by the sweet will of my supreme father. So nothing is wrong in this world. Everything is perfectly all right. Everything is perfectly all right because my father cannot commit any mistake at all. இதை சொல்கிறவர் அதை தன்னுடைய வாழ்க்கையிலையும் பிரதிபலித்தார். யாரையும் நீ தப்பு பண்ணிட்ட, நீ பாவம் பண்ணிட்டேன்னு சொன்னதே கிடையாது சுவாமி. அப்படி சொன்னார்னா இது ஒன்று விளையாட்டு சமாச்சாரம் சொல்லியிருப்பார். ஒரு சாக்லேட்டை தூக்கி குழந்தைகள்ட்ட தூக்கி போடுவார். அது பிடிக்கலைன்னா, oh it's not your mistake, this is beggar's mistake மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு மிஸ்டேக்குங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார். அதர்வைஸ் அவரை பொறுத்த மட்டும் எல்லாமே தெய்வ செயல், எல்லாமே ஆண்டவன் செய்யக்கூடிய செயல்கள். அதனால் எதுலேயுமே தவறு பார்க்கறது இல்லை, எதுலேயுமே வந்து ஆண்டவனைத்தான் பார்த்தார். அதனால தான் அவரால் ஆறுதல் கொடுக்க முடியுது. அதனால தான் அவரால் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் அன்பான தீர்வு காண முடிஞ்சது. அவர் குற்றம் பார்க்க மாட்டார். அதனால தான் டாக்டர் டிபி மீனாசுந்தரம் சொல்லுவார் ஒரு பாடலில், குற்றம் காணா குணமலையே போற்றி.